மொத்தம் ஏழு தாழ்தள பேருந்து, முதிய மூணு புறநகர் பேருந்துகள், நகர பேருந்து, ஆக பத்து பேருந்து துவங்கியிருக்கிறான். வேற என்ன கேட்குறீங்க?
சார், இந்த இதுல திருச்சி கோட்டம் உருவாகணுன்றது பொதுமக்கள் கோரிக்கையா இருக்கு. ஏற்கனவே கும்பகோணம் கோட்டத்துல இருக்கும் அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையும். இதுக்கு வந்து தமிழக அரசுக்கு ஏதாவது நீங்க முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்கா திருச்சி கோட்டத்திற்கு?
நானே நானே இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில். இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அது அண்ணன் தலைவர் கலைஞர் வந்து துவக்கி வச்சது. கும்பகோணம் போ போக்குவரத்து கழகங்கிறது தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம்னு ஊர்
அதை ஆஃப் பண்ண சொல்லுங்க சார். அந்த பாட்டை ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஆ
ஆரம்பித்து வச்சது. தஞ்சாவூர் இருக்கிறத மாற்ற வேணாமேன்னு அன்றைக்கி எல்லோரும் சொன்னாங்க. அதனால் அதை விட்டுச்சு. அது ஒரு பெருமையாக கலைஞர் ஆரம்பித்ததுனால அது பெருமையாக இருக்கட்டுன்னு அதனால் விட்டுச்சு. திருச்சி கோட்டம் ஆரம்பிக்கிறதுல ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளோ இடத்துல புதிய கோட்டங்கள்லாம் உருவாக்கி எல்லாம் பண்ணிட்டோம். கலைஞர் ஆரம்பித்து வச்சது முத முத ஆரம்பித்ததுனால அதை மாற்றலை. இப்போ அங்கே அங்கே இருந்தான்னா இங்கே இருந்தான்னா எல்லா வசதியும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் பக்கத்துல நம்ம காம்ப்ளெக்ஸ்லாம் கட்டிட்டு இருக்கோம். அது பணிகள் எப்படி நடைபெறுது?
இன்னும் ரெண்டு மாதம் இன்னும் ரெண்டே மாதத்தில் ஆரம்பித்து முடிச்சிடுவோம். மார்க்கெட்டும் ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு லெவலுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு இது வந்துடும், மார்க்கெட்டும் வந்துடும், இது வந்துடும். ரெண்டே மாதம் எல்லாமே எல்லாம் டிசம்பருக்குள்ளே எல்லாமே முடிச்சுட்ருவோம்.
சார், சென்னையில் அந்த துப்புரவு பணியாளர் பத்து நாளாக போராட்டத்தில் இருக்காங்க. துறை அமைச்சராக நீங்கள் போய் அவங்களை இன்னும் சந்திக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை யார் சொன்னால்? நான் போய் பேசினேன். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் துறையினுடைய செயலாளர், எங்களுடைய ஆணையர் எல்லாம் சேர்ந்து பேசினோம். அவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் சொல்லியாச்சு. எல்மோ எந்த அளவுக்கு நீங்கள் வாங்கின சம்பளத்துலேயோ அல்லது சலுகையிலோ எதுவும் குறைக்க மாட்டோம், அப்படியே கொடுப்போம். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் இருக்கீங்க, அத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்லாம் பேசிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் என்யூஎல்எம்மில் இருக்கிறோன்னாங்க. அது மொத்தமாக டெண்டர் விட்டு அவுட் சோர்சிங் போனதுனால அதில் இருக்க முடியாதுங்கிற விவரத்தை சொல்லியிருக்கோம். நிறையா தொழிலாளிகள் இன்றைக்கு வந்து அதிலேருந்து வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. நேற்று இரநூறு பேருக்கு மேலே வந்திருக்காங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தை அவங்களுடைய அவங்களோட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, அவரோட தொகுதி அது துறைமுகம் தொகுதி, அவர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுமூகமாக இன்னும் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
சார், திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இருக்குன்னு இன்னும் வந்து இபிஎஸ் பேசிட்டு இருக்காரு.
அது இடையில ஆ சொல்லுங்கள். அதனால வேறு என்ன தெரியும், வேறு ஒன்றும் தெரியல பேசுறதுக்கு. அதனால் இதே பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் எங்கள்கிட்ட கருத்து வேறுபாடுங்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், அவருகிட்ட கருத்து வேறுபாடு பட்டு மொதல் ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்ன பண்ணார், எங்ககிட்ட வந்தார். மறுநாள் தே கூப்பிட்டு சொன்னோடனே அவர் இல்லைன்றார். இப்போ தேமுதிக அவங்க வந்து பார்க்குறாங்க ஒரு இதில், அவங்ககிட்ட இருக்கிறவங்க தான் வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு போனாங்களே தவிர எங்ககிட்ட இருக்கிறவங்க யாரும் போக மாட்டாங்க. இபிஎஸ் கனவு பலிக்காது, இபிஎஸ் நினைக்கிறது நடக்காது. தளபதி தான் வருவார். தளபதி கூட்டணி அப்படியே தொடரும். அத்தனை பேரும் கட்சியில் நம்ம தளபதி அணை அரவணைச்சு கொண்டு போகிறாங்க. அவருக்கு இபிஎஸ்க்கு வேறு சப்ஜெக்ட் இல்லை, அதனால் இந்த சப்ஜெக்டே பேசிகிட்டு இருக்கார்.
சார், திமுகவை வீழ்த்துவோன்னு
இது கான்ட்ராக்ட் விட்டாச்சு. இது பஸ் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்ட் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சா ப்ரைவேட்டில்?
ஆ இப்போ விட்டாச்சு, இன்னும் இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் முடிஞ்சிடும், எல்லாத்துக்கும் கடை கொடுத்துருவாங்க.
அது எவ்வளோ மொ மொத்தம் எவ்வளோ மதிப்பு?
சார், இந்த பழைய பேருந்து
தெரியல, எனக்கு டீட்டெயில் தெரியல. கேட்டால் கமிஷனர் சொல்லுவார், உங்களுக்கு கமிஷனர்
சார்
சார்,
சார் இந்த பழைய பேருந்து
சொல்லுவார் டீட்டெயில்.
திமுகவை வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழு தீர்மானம் பண்ணியிருக்காங்க சார்.
நிலையத்தை நம்ம ஏதாவது செய்கிறோமா சார்? அது எதுவும் நம்ம மேம்படுத்துறதுக்கு
இல்லைங்க, அதை ஒன்றும் மாற்றல, அதை அப்படியே போட்டு கொஞ்சம் நாளில் பிக்கப் ஆயிருன்னு என்னுடைய எண்ணம்.
இல்லை, அதில் வந்து இந்த பேருந்து நிற்கிறது வந்து இந்த மக்களுக்கு வந்து நிறைய சரியான முறையில் அணுகுமுறை செய்யாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், கரெக்டாக இன்றைக்கி செய்ய சொல்லுவோம். நம்ம இலாக்கா அதை உடனே செய்ய சொல்லுவோம். என்ன செய்ய சொல்லுவோம்? ஆ
சார், திமுகவை வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
நான் வேணாம் தம்பி, அவங்களுக்குள்ளே இருக்கிற பெரிய ஒரு அவர் அங்கிட்டு போனால் திமுக ஆதரிக்கிறதுக்கு ஆள் இருக்குல்ல, அவர் என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே எல்லாம் பார்த்தாங்க, பிஜேபியோட இருந்தாங்க, அவங்க போய் இருந்து திமுகவில் வந்து எல்லாம் பார்த்தாங்க, அவங்களால ஒன்றும் முடியல. இப்போ எங்களை தளபதியாக திமுக அரசை விமர்சித்தா தான் அவருக்கு வந்து அடையாளம் காட்ட முடியும். அதனால் அவர் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை தம்பி.
இப்போ பாமகல ஒரு பிரிவு திமுக வரும்ன்றீங்களா?
தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நான் அது மாதிரிலாம் சொல்ல வரல. அது அவங்க கட்சி உள்கட்சி விவகாரம், அதிலெல்லாம் நாங்கள் தலையிட முடியாது. எங்களுக்கு வந்து நாங்கள் இருக்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கோம் தம்பி. மீண்டும் மக்கள் நல்லா இருக்கிறாங்க. மீண்டும் தளபதி தான் முதலமைச்சராக வருவார். அதில் எங்களுக்கு எல்முனையால் கூட சந்தேகம் இல்லை. அவங்க இப்போ வந்து அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, மக்களுடன் ஸ்டாலின் இப்போ ஆரம்பிச்சிங்களே, ஏன் நாலு வருஷம் கழிச்சுன்னு ஆரம்பித்தார்? அவர் நாலு வருஷம் சேலத்தில் இருந்துட்டு இப்போ தான் வெளியே வந்தார். அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு சார் கேட்டேன் நான். அது மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது, ஜனங்கள் நல்லா இருக்காங்க. தளபதி வந்து நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நாளை கூட பன்னெண்டாம் தேதி ரேஷன் பொருட்களை இல்லந்தோடி கொடுக்குற அந்த தொகுதி ஆரம்பிக்க போகிறாரு. அதனால் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றிட்டோம், சொல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். மக்கள் நல்லா இருக்கிறாங்க. திமுக மீண்டும் வரும், தளபதி தான் முதலமைச்சராக வருவார்.
பிரதமர் மோடி மீண்டும் வந்து தமிழகம் வருகிறாரு. அது வந்து திமுகவுக்கு எதுவும்
அது ஏற்கனவே எட்டு முறை வந்தார்ல, ஏ ஏற்கனவே எட்டு முறை வந்தார். வந்து தான் நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிச்சுது. பிரதமர் நம்ம நாட்டுக்கு வர்றதில்ல நமக்கு என்ன இருக்குது அதில் ஒன்று.